இஸ்ராயலின் வழித்தோன்றல்களிடம் அல்லாஹ் வலுவான உறுதிமொழி வாங்கியிருந்தான். இந்த உறுதிமொழி இஸ்ராயல் பனி இஸ்ராயல்கள்கிட்ட அல்லாஹ் வாங்கினதை இப்போ இங்கே ரிப்பீட் பண்ணுறப்ப இந்த சூறா பற்றி நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்? ஃபஸ்ட்டு வந்து அவங்களுடைய அந்த போக்கு, முஸ்லீம்களுக்கு ஜென்ரல் அட்வைஸு அதெல்லாம் பண்ணிவிட்டு இது வந்து இந்த சூறா கிட்டத்தட்ட எல்லா உம்மத்துகளுக்கும் ஹுஜ்ஜத்து நிறுவக்கூடிய ஒரு சூறா இது. இதில் யாரும் வந்து தப்பிக்க முடியாது. என்ன சொல்கிறது, அது ஒரே கல்லில் மூணு மாங்காய், அதே மாதிரி எல்லாரையும் ஒரே ரூமில் போட்டு போட்டு ஒரு ஊமை குத்தா குத்துறது இருக்கு இல்லையா, அது மாதிரி வந்து எல்லாரையும் வந்து ஹோல்சேலாக அவங்களுடைய அந்த வண்டவாளத்தை வந்து தண்டவாளம் ஏற்றக்கூடிய சூறா இது. இப்போ இந்த இடத்துல வந்து யாரும் வந்து அல்லாஹ்வுடைய செல்லப்பிள்ளை கிடையாது அப்படிங்கிறத இந்த சூறா வந்து உடச்சி, அல்லாஹ்வுக்கு செயல்கள் தான் முக்கியம், சும்மா பெயர்கள் உங்களுடைய பெயர்கள் வந்து முக்கியம் கிடையாது அப்படிங்கிறத புரிய வைக்கக்கூடிய ஒரு அத்தியாயம். அப்போ இந்த இடத்துல பன்னெண்டாவது இந்த வசனத்துலேருந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இஸ்ராயலின் வழித்தோன்றல்களிடம் அல்லாஹ் வலுவான உறுதிமொழி வாங்கியிருந்தான். இப்படி ஒரு உறுதிமொழி வாங்கியிருந்தான். என்ன? தூர்மலையை மேலே உயர்த்தி இந்த வேதத்தை வந்து உறுதியாக பற்றி பிடித்து நடக்கணும். அப்போ ஏகப்பட்ட உறுதிமொழிகள் அங்கே இருக்கும், நம்ம பார்க்க முடியும்.